கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டா போதுங்க, ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கச்சரம் என்ன கச்சரம் என்ன கச்சரம்னு அப்படியே கிளம்பிடுறாங்க. இவங்களுக்கு எதில் தான் சம்பாதிக்கணும்னு தெரில, ப்ரொமோஷன் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. நம்மளை ஏமாற்றி ப்ரொமோஷன்ற பேரில் அந்த ஆப்பு, இந்த ஆப்பு, மாமா ஆப்பு, அப்புறம் ரம்மி ஆப்பு, அப்புறம் மம்மி ஆப்பு, இப்படி நிறைய ஆப்பை வந்து இது பண்ணி நீ விளாடுறா விளாண்டு நீ எப்படியோ போடா, எங்களுக்கு கவலை இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ப்ரொமோஷன் பண்ண சொல்லி நம்ம மண்டையில் மிளகா அரைச்சி போடுறாங்க. இன்ஃப்ளூயன்சர், சரிங்களா? இன்ஃப்ளூயன்சர் தானே அவங்களாம். அதுக்கு ஒரு பேர் வேறு உங்களுக்கு, அப்படி ஒரு பேர் இன்ஃப்ளூயன்சர்னு அந்த ஏமாத்துற கூட்டத்துக்கு பேர், சரிங்களா? நீங்கள் எல்லாம் வாங்கி சம்பாதிக்கிறீங்க, யூடியூப்பில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க, ப்ரொமோஷன் பண்ணி சம்பாதிக்கிறீங்க, ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டும் சம்பாதிக்கிறீங்க. இப்படி சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன், இது மட்டும் கிடையாது, ஸ்னாப்சாட் இப்படி நிறைய ஆப்பில் அப்படியே சம்பாதிக்கிறீங்க. எவன் எட்டு குட்டியச்சரா போனானா, எவன் எப்படியே போனானா, எவன் எதனால என்ன பாதிச்சானா, எவனோ எப்படியோ கடை கட்டு போகிறான், நம்ம எதுக்கு வேணால் ப்ரொமோஷன் பண்ணுவோம்ட்டு ப்ரொமோஷன் பண்ணுறீங்க. தூக்கிக்கிட்டு நான் இவங்களை மட்டும் சொல்லலை, பொதுவாகவே நான் சொல்கிறேன், சரிங்களா? எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். ஆகும்னா அவங்க அப்போ அவங்க ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருந்தாங்கன்னா அந்த புள்ள பேரில் வந்து ஒரு hair oil ஆரம்பிச்சு விட்றது, ஆளாளுக்கு கிளம்பிடுறது, என்ன எண்ணெய் கச்சுறேன் எண்ணெய் கச்சுறேன். நீங்கள்லாம் எதுலேருந்து எண்ணெய் கச்சுறீங்க? இப்போ இந்த அம்மா என்ன ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து எங்கள் பாட்டி மூலமாக, ஏன்னா ஆல்ரெடி ஒரு பாட்டி hair oil ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதனால இவங்க வந்து ஒரு பாட்டி hair oil, அப்பத்தா hair oil, அப்பச்சி hair oil, தாத்தா hair oil, ஐயா hair oil, rabbit hair oil, பூனை hair oil, எலி hair oil, எல்லா வந்து ஹேர் ஆயிலும் வந்துடும், சரிங்களா? ஏன் அப்படின்னா, ஏன் வருது அப்படின்னா, ஏமாறும் மக்கள் இருக்கும் வரை ஏமாற்றும் கூட்டம் ஏமாற்றி கொண்டே தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்களாம் வந்து டவரா வந்து காலியாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, இங்கேருந்து இங்கே வளர்ந்துருக்குன்னு சரி சொன்னாலும் சரி, இங்கேருந்து பூமிக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே உடனே போய் டிஎம், இவங்க என்ன கேட்குறது லிங்க்குன்றது, அவங்க வந்து டிஎம் பண்ணுங்க. ஏன்னா இப்போ ஓப்பனாக வந்து விலையை சொல்லணும், 100 ஓப்பனாக விலையை சொன்னால் ஓடிடுவாங்கல்ல. அதனால 100 கிராம் எண்ணெய் 400 ரூபாய்க்கு வாங்குற அளவுக்கு அந்த எண்ணெயில் என்ன இருக்குது? வெறும் தேங்காய் எண்ணெய் ஒரு பாட்டில் அடைச்சி ரெண்டு இதை போட்டு மருதாணி, இது கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு காய வச்சு அந்த எண்ணெயில் போட்டு கேட்டால் கரண்டியை போட்டு கிண்டுறாங்க கிண்டுறாங்க கிண்டுறான்னு அண்டால போட்டு கிண்டுறாங்களாம். டன் கணக்கில் சேலாகுதான். பிரான்ச் 1, பிரான்ச் 2, பிரான்ச் 3. இந்த வீடியோ பார்க்குறது கூட உங்களுக்குலாம் டைம் இருக்கா? ஏன்னா அதுலேயே ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா ஓடிறீங்கல்ல ஸ்கிப் பண்ணிட்டு, உங்களுக்குலாம் வந்து ஒன்று வந்து ஆபாசம் இருக்கணும், இல்லைனா வந்து நல்லா ஏமாற்றணும், அது மட்டும் தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கல்ல சிலர்லாம். எல்லாத்தையும் சொல்ல சிலர் தான் சொல்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்களை பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க, என் வீடியோஸே விரும்பி பார்க்குற அவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு, சரிங்களா? உங்க